வணக்கம் livechennai.com viewers. நமது சென்னையில் உள்ள பாரம்பரிய இடங்களையும் அதன் வயதையும் விவரங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. முதலாவதாக திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில். இந்த கோவில் கட்டப்பட்ட ஆண்டு கிபி 806. இந்த கோவிலின் வயது 1219 ஆண்டுகள். இரண்டாவதாக திருநின்றவூர் பக்தவத்சல பெருமாள் கோவில். இந்த கோவில் கட்டப்பட்ட ஆண்டு கிபி 820. இந்த கோவிலின் வயது 1205 ஆண்டுகள். மூன்றாவதாக மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவில். இந்த கோவில் கட்டப்பட்ட ஆண்டு கிபி 970. இந்த கோவிலின் வயது 1055 ஆண்டுகள். நான்காவதாக பிரகாச மாதா ஆலயம். இந்த ஆலயம் கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1516. இந்த ஆலயத்தின் தற்போதைய வயது 509 ஆண்டுகள். ஐந்தாவதாக சாந்தோம் தேவாலயம். இந்த தேவாலயம் கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1523. இந்த தேவாலயத்தின் தற்போதைய வயது 502 ஆண்டுகள். ஆறாவதாக புனித ஜார்ஜ் கோட்டை. இந்த கோட்டை தான் தற்போதைய தமிழ்நாட்டு தலைமைச் செயலகமாக இருக்கிறது. இந்த புனித ஜார்ஜ் கோட்டை கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1640. இதன் வயது 385 ஆண்டுகள். ஏழாவதாக புனித ஜார்ஜ் கோட்டையில் உள்ள புனித மேரி தேவாலயம். இந்த தேவாலயம் கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1680. இந்த தேவாலயத்தின் வயது 345 ஆண்டுகள். எட்டாவதாக சேப்பாக்கம் கலச மகால். இந்த மகால் கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1768. இந்த மகாலின் தற்போதைய வயது 257 ஆண்டுகள். ஒன்பதாவதாக திருவல்லிக்கேணி வாலாஜா மசூதி. இந்த மசூதி கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1795. இந்த மசூதியின் தற்போதைய வயது 230 ஆண்டுகள். பத்தாவதாக சென்னை அரசு கண் மருத்துவமனை. இந்த மருத்துவமனை கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1819. இந்த மருத்துவமனையின் தற்போதைய வயது 206 ஆண்டுகள். பதினொன்றாவதாக வேப்பேரி புனித ஆண்ட்ரூ தேவாலயம். இந்த தேவாலயம் கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1821. இந்த தேவாலயத்தின் தற்போதைய வயது 204 ஆண்டுகள். பனிரெண்டாவதாக சென்னை மருத்துவக் கல்லூரி. இந்த மருத்துவக் கல்லூரி கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1835. இந்த மருத்துவக் கல்லூரியின் தற்போதைய வயது 190 ஆண்டுகள். பதிமூன்றாவதாக சென்னை மத்திய சிறை. இந்த சிறை கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1837. இந்த சிறையின் தற்போதைய வயது 188 ஆண்டுகள். பதினான்காவதாக சென்னை கலங்கரை விளக்கம். இந்த கலங்கரை விளக்கம் கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1842.
இதன் தற்போதைய வயது 183 ஆண்டுகள். 15வதாக பச்சையப்பன் உயர்நிலை பள்ளி. இந்த பள்ளி கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1846. இதன் தற்போதைய வயது 179 ஆண்டுகள். 16வதாக எழும்பூர் அரசு அருங்காட்சியகம். இந்த அருங்காட்சியகம் கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1851. இதன் தற்போதைய வயது 174 ஆண்டுகள். 17வதாக ராயபுரம் ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையம் கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1856. இதன் தற்போதைய வயது 169 ஆண்டுகள். 18வதாக சென்னை பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகம் கட்டப்பட்ட ஆண்டு 1857. இதன் தற்போதைய வயது 168 ஆண்டுகள். 19வதாக சென்னை மாநில கல்லூரி. இந்த கல்லூரி கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1864. இந்த கல்லூரியின் தற்போதைய வயது 161 ஆண்டுகள். 20வதாக நேப்பியர் பாலம். இந்த பாலம் கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1869. இதன் தற்போதைய வயது 156 ஆண்டுகள். 21வதாக சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம். இது கட்டப்பட்ட ஆண்டு 1873. இதன் தற்போதைய வயது 152 ஆண்டுகள். 22வதாக விக்டோரியா ஹால். இது கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1888. இதன் தற்போதைய வயது 137 ஆண்டுகள். 23வதாக சென்னை ஹைகோர்ட் கட்டிடம். இந்த கட்டிடம் கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1889. இதன் தற்போதைய வயது 136 ஆண்டுகள். 24வதாக சென்னை சட்டக்கல்லூரி. இந்த கல்லூரி கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1891. இந்த கல்லூரியின் தற்போதைய வயது 134 ஆண்டுகள். 25வதாக சென்னை எழும்பூர் ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையம் கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1905. இதன் தற்போதைய வயது 120 ஆண்டுகள். 26வதாக சென்னை ரிப்பன் கட்டிடம். இந்த கட்டிடம் கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1909. இந்த கட்டிடத்தின் தற்போதைய வயது 116 ஆண்டுகள். 27வதாக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனை. இந்த மருத்துவமனை கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1911. இதன் தற்போதைய வயது 114 ஆண்டுகள். 28வதாக தெற்கு ரயில்வே தலைமை அலுவலகம். இந்த அலுவலகம் கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1915. இதன் தற்போதைய வயது 110 ஆண்டுகள். 29வதாக லயோலா கல்லூரி. இந்த கல்லூரி கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1925. இந்த கல்லூரியின் தற்போதைய வயது 100 ஆண்டுகள். 30வதாக சென்னை அரசு காசநோய் மருத்துவமனை. இந்த மருத்துவமனை கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1928. இதன் தற்போதைய வயது 97 ஆண்டுகள். 31வதாக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவக் கல்லூரி. இந்த கல்லூரி கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1938. இந்த கல்லூரியின் தற்போதைய வயது 87 ஆண்டுகள். 32வதாக ஜவஹர்லால் நேரு விளையாட்டு அரங்கம். இது கட்டப்பட்ட ஆண்டு கிபி 1952.
இதன் தற்போதைய வயது 73 ஆண்டுகள். 33வதாக சென்னை அரசு பல் மருத்துவக் கல்லூரி. இது கட்டப்பட்ட ஆண்டு 1953. இதன் தற்போதைய வயது 72 ஆண்டுகள். 34வதாக சென்னை அடையாறு புற்றுநோய் மையம். கட்டப்பட்ட ஆண்டு 1954. இதன் தற்போதைய வயது 71 ஆண்டுகள். 35வதாக காந்தி மண்டபம். கட்டப்பட்ட ஆண்டு 1956. இதன் தற்போதைய வயது 69 ஆண்டுகள். 36வதாக கிண்டி சிறுவர் பூங்கா மற்றும் LIC கட்டிடம். கட்டப்பட்ட ஆண்டு 1959. இதன் தற்போதைய வயது 66 ஆண்டுகள். 37வதாக கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்லூரி. கட்டப்பட்ட ஆண்டு 1960. இதன் தற்போதைய வயது 65 ஆண்டுகள். 38வதாக கிண்டி பாம்பு பண்ணை. கட்டப்பட்ட ஆண்டு 1971. இதன் தற்போதைய வயது 54 ஆண்டுகள். 39வதாக கிண்டி ராஜாஜி மண்டபம். கட்டப்பட்ட ஆண்டு 1974. இதன் தற்போதைய வயது 51 ஆண்டுகள். 40வதாக பிர்லா கோளரங்கம். கட்டப்பட்ட ஆண்டு 1988. இதன் தற்போதைய வயது 37. இந்த பதிவில் நாம் பார்த்த சென்னையின் பழமையான இடங்களில் நீங்கள் எந்தெந்த பகுதிக்கு சென்றிருக்கிறீர்கள் என்பதை இந்த வீடியோவின் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மேலும் பல சென்னையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Live Chennai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.